வணக்கம் கால்நடை தோழர்களே, உங்கள் ஏகே இன்று ஒரு விழிப்புணர்வு தொகுப்போடு வந்திருக்கிறேன். இந்தியா அரசின் வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கத்தை இருபத்தி ஒன்பது மேயின் முதல் ஜூன் பன்னெண்டு வரையும் மிக சீரும் சிறப்புமாக இரண்டாயிரம் விஞ்ஞானிகள், விவசாய விஞ்ஞானிகளை கொண்டு எழுநூறுக்கு மேற்பட்ட மாவட்டங்களில் ஒரு நாள் மூன்று கிராமங்களை நோக்கி இதுவரையும் பார்த்தீங்க அப்படின்னா எழுநூறு மாவட்டங்களிலும் மிக சீரும் சிறப்புமாக ரெண்டாயிரம் விவசாய விஞ்ஞானிகள், தொழில்நுட்ப நிபுணர்களை கொண்டு மக்களுக்கு விவசாயம் செய்யக்கூடிய சிறு குறு விவசாயிகளுக்கு நேரடியாக தன்னுடைய தோட்டத்திற்கு சென்று மக்களுக்கு விவசாயத்தை பற்றி விழிப்புணர்வை எளிமையாக வழங்கியிருக்கிறார்கள். இதன் மூலம் நீர் மேலாண்மை, அது மட்டுமல்ல ஊடுபயிராக எளிமையாக குறுகிய கால பயிர்களை மேம்படுத்துவது, விஞ்ஞான ரீதியான தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ட்ரோன் மூலம் ஒரு குறிப்பிட்ட இடத்திலே உரங்கள் தெளிப்பது, பூச்சி மருந்தை கொண்டு அழிப்பது என்பதெல்லாம் எளிமையாக விளக்கியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, மண் வளத்தை பேணி காப்பதற்கும் மண்ணினுடைய வளத்தை கண்டுகொண்டு அதற்கான மண்வள அட்டையை வழங்கி இருக்கிறார்கள். இந்த மண்ணிற்கு தேவையான ஊட்டச்சத்து மருந்துகள், அது மட்டும் உரங்களை எந்த சதவீதம் போடப்பட வேண்டும். இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய விவசாயிகள் பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாமல் ஒரு பத்து சதவீதம் போடணும்னா அவங்க இருபது சதவீதம் இன்று ரசாயன உரங்களை வீணாக விவசாய நிலத்திற்கு அளித்து விவசாயிகளுடைய அறியாமையினால் பல நஷ்டங்களை ஏற்படுத்துகிறார்கள். ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் மண்வள அட்டையினுடைய சிறப்பினை எடுத்து விஞ்ஞானிகள் அழகாக எடுத்து கூறியிருக்கிறார்கள். இதை நமக்காக இந்திய அரசு வேளாண் வளர்ச்சி இயக்கம் பிரச்சாரம் மூலமாக நேரடியாக இன்று நம்மளுடைய எழுநூறுக்கு மேற்பட்ட மாவட்டங்களுக்கு நேரடியாக விஞ்ஞானிகள் அந்த விவசாயிகளுடைய விவசாய நிலத்திற்கே சென்று மக்களுக்கு செயல்முறை விளக்கத்தை அருமையாக அளித்திருக்கிறார்கள். வேளாண் இந்தியா பொருளாதாரத்தின் முதுகெலும்பு, கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரத்தின் அடித்தளமாகவும் விளங்குகிறது. உணவு பாதுகாப்பு பார்த்தீங்க அப்படின்னா விக்சித் சங்கம் அபியான் பிரச்சார இயக்கம் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா முழுவதும் எழுநூறு மாவட்டங்களுக்கும் சென்றடைந்து மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை அள்ளி தந்திருக்கிறது.
எவ்வாறு நீர் மேலாண்மையை பற்றி எடுத்து கூறியிருக்கிறது. கரும்பாக இருக்கட்டும், நெல்லாக இருக்கட்டும், சோளமாக இருக்க இருக்கட்டும், காய்ச்சலும் பாய்ச்சலும் என்ற அடிப்படையிலே எவ்வாறு அதனுடைய நீர் நிலை மட்டம் இருக்கப்பட வேண்டும் என்ற செயல்முறை விளக்கத்தோடு விஞ்ஞானிகள் இன நமக்கு சில தொழில்நுட்பங்களையும் அதற்கு தேவையான துணை கருவிகளையும் நேரடியாக மக்களுக்கு எடுத்து வழங்கியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இன்று நமக்கு நன்மை தரக்கூடிய பூச்சி இனங்களை எவ்வாறு நாம் பேணி பாதுகாக்கப்பட வேண்டும், எவ்வாறு தீமை தரக்கூடிய பூச்சிகளை எவ்வாறு அழிக்கப்பட வேண்டும். எப்பொழுதும் தீமை தரக்கூடியவை சைவமே. அந்த சைவத்தை உண்ணக்கூடிய உயிரினத்தை அசைவத்தை உண்ணக்கூடிய பூச்சி மூலமாக எவ்வாறு அதை சரி செய்வது என்பதெல்லாம் விஞ்ஞானிகள் இன்று பூச்சியல் துறை விஞ்ஞானிகள் மக்களுக்கு அறியாமையை போக்கியிருக்கிறார்கள். இந்த பிரச்சார இயக்கத்தினுடைய நோக்கம் நவீன வேளாண்மை முறைகள், பயிர் ரகங்கள், ஒருங்கிணைந்த பூச்சி மற்றும் நோய் மேலாண்மை, உரம் மேலாண்மை, தோட்டக்கலை சாகுபடி மற்றும் அங்கக வேளாண்மை போன்றவை குறித்து விவசாயிகளுக்கு பயிற்சி மற்றும் அதை பற்றி ஆலோசனைகளை ஒவ்வொரு கிராமத்திற்கும் வழங்கிய இந்த இந்திய அரசிற்கு நம்மளுடைய இந்தியா விவசாயிகள், கால்நடை வளர்ப்போர்கள், கைவினை அறிஞர்கள் மற்றும் அடிமட்ட கண்டுபிடிப்பு மக்களின் குரலோசையாக இன்று நம்மளுடைய இந்தியா நாட்டினுடைய பாரத பிரதமருக்கு நன்றியை சொல்லி இந்த வாய்ப்பினை அளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.